அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பாலஸ்தீன் மீட்பு போர் 809வது நாளை எட்டி இருக்கிறது. அது குறித்த தகவல்களை வைகறை விஷன் சேனலில் இடம்பெறச் செய்திருக்கிறோம். பாருங்கள், அந்த மக்கள் இந்த குளிரிலே பயங்கரமான தொந்தரவுகளுக்கு ஆளாகி கொண்டிருக்கிறார்கள். வீடுகளெல்லாம், அதாவது அவர்கள் தங்கியிருந்த டெண்டுகள் சூறையாடப்படுகின்றன சூறைக்காற்றால். இத்தனைக்கு இடையேயும் அவர்கள் தங்களை தாக்கு பிடித்து கொண்டு அதே பூமியில் வாழ்கிறார்கள். இதனை ஏற்கனவே நாம் பதிவிட்டு விட்டோம். இந்த காணொளி ஒரு சிறப்பான காணொளி. என்னவென்று சொன்னால், இந்த இஸ்லாத்துக்கு எதிரான போர் திட்டங்கள் ஒரு நீண்ட நெடுங்காலமாக செயல்பட்டு வருகிறது. அது எப்படியெல்லாம் நாங்கள் செய்து கொண்டு இருக்கிறோம் என்பதை நம்மளுடைய ஜான் ஃபெப்பர் என்ற ஒரு அமெரிக்க இஸ்ரேலிய என்று சொல்ல வேண்டும், அவர் எழுதிய Crusade 2.0 the unending war against the West unending war against Islam என்ற தற்போதைய நூலில் குறிப்பிட்டிருக்கிறார். நாங்கள் எப்படியெல்லாம் பொய்யை கட்டி இஸ்லாமோபோபியா என்ற இஸ்லாத்தின் மீதும் முஸ்லிம்கள் மீதும், இன்னொன்னையும் நம்ம சொல்லணும். இஸ்லாம்னு சொல்லும்போது அவர்கள் திருக்குரான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது இல்லாததையும் பொல்லாதையும் கட்டவிழ்த்து விட்டார்கள். சொல்லி முஸ்லீம் மக்கள் மீது ஒரு பெரிய வெறுப்பை ஏற்படுத்தினார்கள். 1952 டல்ஸ் வந்து இஸ்லாம் தான் இது நமக்கு மிகப்பெரிய எதிரி என்று அறிவித்தார். அதை தொடர்ந்து இன்று 75 ஆண்டு காலமாக இஸ்லாத்தின் மீது தாக்குதல்கள் நடந்து வருகின்றன. அது சிலுவை போர் காலத்துக்கு பிறகு ஏற்பட்ட மிகப்பெரியதொரு இது இப்போ நடந்துகிட்டு இருக்கிறது. சிலுவை போர் 2, அது 1095 1254 வரைக்கும் நடந்தது முதல் சிலுவை போர் என்றும், இப்பொழுது அவர்கள் நடத்தி கொண்டிருப்பது இஸ்லாத்துக்கு எதிரான இந்த யுத்தத்தை இரண்டாவது சிலுவை போர் என்றும், அதுக்கு சப்டைட்டில் என்னன்னா மேலை நாடுகளின் முடிவற்ற இஸ்லாத்துக்கு எதிரான யுத்தம். அதாவது அவர்களுடைய யுத்தம் எப்போதுமே முடியாது என்பது. இதை தொடர்ந்து 1982 வந்த ஜான் எக்ஸ்போசிட்டோனுடைய போர் திட்டம் the voices of resurgent Islam என்ற அளவில் ஒரு ஆய்வு ஆக அது வெளியே வந்தது. அதுக்கு தமிழிலே நாம் சொன்னால் இஸ்லாத்தின் குரல்கள் மீண்டும் எழுந்து வருகின்றன. இஸ்லாம் மீண்டும் வந்து மேலே நாட்டையும் மேலே நாடுகளை ஆக்கிரமித்துவிடும், மேலே நாடுகளுடைய கலாச்சாரத்தை அழித்துவிட்டு தன்னுடைய கலாச்சாரத்தை அங்கே நிறுத்திவிடும் என்று ஒரு நூலை வெளியிட்டார். 1982 இது வந்தது. 7 வருடத்துக்கு பிறகு 1987 முதல் 89, அஞ்சிலிருந்து 7 வருஷத்துக்கு இடையில் இன்னொரு ஆய்வை வெளியிட்டார். அது Islamic myth or Islamic threat myth or reality. இஸ்லாமிய அபாயம் என்பது உண்மையா பொய்யா?
யதார்த்தமானதா அல்லது நமது கற்பனையில் வந்ததா என்ற ஒரு பெரிய ஆய்வை வெளியிட்டார். அந்த ஆய்வின் இறுதியில் என்ன சொன்னார் என்று சொன்னால், இஸ்லாம் உலக நாகரிகங்களுக்கு மிகப்பெரியதொரு சவாலாக இருக்கிறது, இஸ்லாம் உலக நாகரிகங்களை எல்லாம் மிகைத்து நின்றுவிடும் என்று சொன்னார். அதன் பிறகு 1992 ஒரு பெரிய போர் திட்டம் வந்தது. அதுதான் நான் என்னுடைய மேடைகளில், நான் நடத்திய பயிலரங்கங்களில், ஆய்வரங்கங்களில் இதை தொடர்ந்து பேசி வந்திருக்கிறேன். 1992 சாமுவேல் பி ஹண்டிங்டன் என்பவன் அமெரிக்காவை சார்ந்த ஒரு யூத ஆரிஜின் உள்ளவர். அவர் ஒரு நூலை எழுதி வெளியிட்டார். அவர் ஒரு ஆய்வு திட்டத்தை அல்லது போர் திட்டத்தை அமெரிக்கானோட ஃபாரின் அஃபேர்ஸ் என்ற பத்திரிகையில் வெளியிட்டார். அரசு அங்கீகாரம் பெற்ற பத்திரிகை, அதில் வெளியிட்டார். அதில் the clash of civilisations and the remaking of the world order, நாகரீகங்களின் மோதல்களும் உலகின் மறு உருவாக்கமும் என்று அதற்கு பெயர் வைத்தார். அது ஒரு கன்சல்டேஷன் பேப்பர் என்ற அடிப்படையில் உலகம் முழுவதும் சுற்றி பல பரிந்துரைகள், பல திருத்தங்கள், பல விமர்சனங்கள் இதெல்லாம் வந்த பிறகு அதை முழுமைப்படுத்தி 1997 அதை முழு திட்டமாக வெளியிட்டார். அதற்கும் அதே தான் பெயர். ஒரு 400 பக்கம் பெரிய அளவில் உள்ள ஒரு நூலாகவும் அது இப்பொழுது கிடைக்கிறது. The Clashes of Civilisations and the Remaking of the World Order, நாகரிகங்கள் மோதலும் உலகை மறு உருவாக்கம் செய்வதும். அவர் அப்பொழுது அந்த திட்டத்தில் என்ன சொன்னார் என்று சொன்னால், 2025இல், அதுதான் இந்த காணொலியின் சிறப்பும் கூட, 2025இல் உலகில் வாழ்கின்ற சமுதாயங்களில் எந்த சமுதாயத்தில் முஸ்லிம் இளைஞர்கள் அதிகமாக இருப்பார்கள் என்றால் முஸ்லிம் சமுதாயத்தில் இளைஞர்கள் அதிகமாக இருப்பார்கள். இவர்கள் மேலே நாடுகள் காலங்காலமாக அவர்கள் மீது கட்டவிழ்த்துவிட்ட அநியாயங்கள், கொடூரங்கள், ஆக்கிரமிப்புகள், சுரண்டல்கள் இவற்றை நன்றாக அறிந்தவர்களாக இருப்பார்கள். இவர்கள் இந்த மேற்குலகத்துக்கு எதிராக திரும்புவார்கள். ஆகவே இவர்களை பிறக்காமல் தடுக்க வேண்டும். இப்படி ஒரு திட்டத்தை ஒரு முழு சாப்டராகவே Youth bulging ஒரு சாப்டரே வச்சு டிஸ்கஸ் பண்றார். ஆகவே நீங்கள் இந்த குழந்தைகள் பிறந்தால் கொலை செய்ய வேண்டும், பிறப்பதற்கு முன்னாலே இந்த யுத்தத்தை முஸ்லிம் பெண்களினுடைய கருப்பையிலேயே நீங்கள் தொடங்க வேண்டியது இருக்கும் என்று ஒரு திட்டத்தை தந்தார். அப்போ 2000களில் நான் பேசுகின்ற போது நான் சொல்வதுண்டு, இன்னும் 25 ஆண்டுகளுக்குள்ளால் முஸ்லிம் இளைஞர்களை அழிக்க வேண்டும் என்று திட்டம் தந்திருக்கிறார். இன்னைக்கு 2025 இருக்கோம். இந்த திட்டம் எப்படி செயல்பட்டு இருக்கிறது? மிகப்பெரிய தோல்வி. ஆனால் நீங்கள் காசாவில் இன்று 1 லட்சத்துக்கு மேற்பட்டவர்கள் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். அதில் 75% பெண்களும் குழந்தைகளும் என்பதை இந்த பின்னணியில் பார்க்க வேண்டும். குழந்தைகளை கொலை செய்வது, அந்த குழந்தைகளை பெற்றுத் தருகின்ற தாய்மார்களை கொலை செய்வது என்பது இவர்களுடைய நீண்ட கால திட்டம். குறிப்பாக அது முழு வடிவம் பெற்றது 1997.
உலகம் முழுவதும் முஸ்லிம் இளைஞர்கள் கொலை செய்யப்பட்டு வருகிறார்கள். யமன்ல இதுவரைக்கும் அவர்கள் தருகின்ற கணக்குப்படி 11 லட்சம் இளைஞர்கள் அழிக்கப்பட்டு இருக்கிறார்கள் 10 ஆண்டுகளாக. 10ல் அது சவுதி அரேபியாவுக்கும் அதுக்கும் உள்ள மோதல் ரொம்ப வருஷமாக நடக்கு. இதில் குழந்தைகள் பெரிய அளவில் கொலை செய்யப்பட்டு வருகிறார்கள். இதுக்கு அமெரிக்கா ஆயுதம் கொடுக்கும், சவுதி பிராக்சியா நின்று சண்டை போடணும். ஈராக்கில் 2001 இருந்து 2011 வரைக்கும் கடந்த 10 ஆண்டுகளில் 8,30,000 பேர் அழிக்கப்பட்டார்கள். அதிலும் 70% மேற்பட்டவர்கள் பெண்களும் குழந்தைகளும். அப்போ இந்த ஜெனோசைடு, இப்போ காசா வந்து நம்ம வந்து நவீன சாதனங்கள், எலக்ட்ரானிக்ஸ் மீடியா வந்து உங்களை ஈஸியாக ரீச் பண்ணக்கூடிய காலகட்டத்தில் இருக்கோம். ஆனால் இந்த இனப்படுகொலைகள், இந்த கூட்டுப்படுகொலைகள் எல்லாம் வரலாற்றில் மண்மூடி போய்விட்டன. ஆப்கானிஸ்தானிலே 20 ஆண்டுகளாக அமெரிக்கா செய்த கொலை 1,29,500. இது வந்து இதை விட கூடுதலாகத்தான் இருக்க வேண்டும். இத்தனை பேரை இவ்வளவு இளைஞர்களை கொலை செய்த பிறகும் இவர்களுடைய இஸ்லாமோபோபியோ என்ற அந்த வெறுப்பு இன்னும் நிற்கவில்லை, தொடர்ந்து கொண்டு இருக்கிறது. இப்ப காசாவில் நடப்பதையெல்லாம் பார்க்கின்ற போது போர் காலத்தில் சாதிப்பதை விட அதிகமாக நாம் இந்த போர் நிறுத்த காலத்தில் சாதிக்க வேண்டும் என்று இஸ்ரேல் தன்னுடைய கூட்டுப்படுகொலையை நடத்தி கொண்டிருப்பதாக தெரிகிறது. உலகெங்கிலும் ஐரோப்பிய நாடுகள் முழுவதும் கூட்டுப்படுகொலைகளுக்கு எதிராக போராடுபவர்கள் கைது செய்யப்படுகிறார்கள். அப்போ அவனோட Youth bulge system 2025 என்னன்னு திரும்பி பார்த்தா போர்க்குணம் கொண்டவர்கள் இருந்து கொண்டுதான் இருக்கிறார்கள், ஷஹீதானவர்களை தவிர. உன்னுடைய Youth bulge திட்டம் ஒரு பயங்கரமான தோல்வி என்பதைத்தான் இது சொல்லுகிறது. ஆனால் 2004 2012 வெளிவந்த சிஐஏனுடைய ஒரு கூட்ட அறிக்கை, சரியா த த்ரெட், சரியத்து தான் அமெரிக்காவுக்கும் மேலை நாடுகளுக்கும் மேலை நாட்டு நாகரிகங்களுக்கும் மிகப்பெரியதொரு அபாயம் என்ற ஒரு ஆய்வை சிஐஏ வெளியிட்டது. அந்த ஆய்வை நாங்கள் கவர் ஸ்டோரியாக 2012 வைகறை வெளிச்சத்தில் வெளியிட்டிருக்கிறோம். அதில் என்ன சொல்கிறார்கள் என்று சொன்னால், நீ குண்டுகளை போட்டு தீவிரவாத முத்திரையை குத்தி கவுண்டனாமோ சிறையிலே நிறைய இளைஞர்களை அடைத்தாய், உலகெங்கும் இளைஞர்களை அழித்தாய், சிறையில் வாடினது கொஞ்சம். இந்த ஈராக்கினுடைய ஆக்கிரமிப்பின் போது 150 முஸ்லிம் பெண் விஞ்ஞானிகளை அழித்தார்கள், கொலை செய்தார்கள். இதெல்லாம் இவர்கள் மனித உரிமை, பெண்கள் உரிமையெல்லாம் பேசக்கூடியவங்க செய்கிறது. இதெல்லாம் வரலாற்றிலிருந்து அப்படியே மறைக்கப்பட்டு விடுகிறது. இல்லை, ரொம்ப வேதனையான விஷயம் என்னவென்று சொன்னால், ஈராக்கில் ஒரு கட்டத்தில் நீங்கள் 5 லட்சம் பேர் குழந்தைகளை கொலை செய்திருக்கிறீர்களே என்று மார்கரெட் ஆல்பிரைட் என்ற அமெரிக்காவினுடைய வெளிவிவகாரத்துறை செக்ரட்டரி ஆஃப் ஸ்டேட்டுன்னு அங்கே பேர் அதுக்கு, வெளிவிவகாரத்துறை அமைச்சர் மார்கரெட் ஆல்பிரைட்டிடம் கேட்டபோது அவர் சொன்னால், ஒரு பெரிய ஆட்சி மாற்றத்தை கொண்டு வரும்போது இதெல்லாம் சின்ன விலைகள் என்று சொன்னார். 5 லட்சம் குழந்தைகளை அழித்து விட்டு.
ஆக இவர்களுடைய Youth bulging, அதுக்காக செய்த கொலைகள் எல்லாமே இன்று தோத்து பாலஸ்தீன மக்கள் தலை நிமிர்ந்து நிற்கிறார்கள். இங்கே ஆப்கானிஸ்தானிலே இஸ்லாமிக் அமீரேட் வந்து இருக்கிறது. இங்கே வந்த தாலிபானுடைய வெளிவிவகாரத்துறை அமைச்சர் அமீர் கான் முத்தகியை எந்த அளவுக்கு பாராட்டினார்கள் என்பதை பாராட்டினார்கள். இங்கே சண்டை ஆர்எஸ்எஸுக்கும் பிஜேபிக்கும், அவர் எங்களுடையவர், எங்களுடையவர், அதை நம்ம தாக்கு பிடிக்க வேண்டியதாக போச்சு. அந்த அளவுக்கு இவர்களுடைய திட்டங்கள், நாசகரமான திட்டங்கள்லாம் அழிக்கப்பட்டு வருகின்றன. இப்போ நான் டிசம்பர் 24 உங்கள்கிட்ட சொல்கிறேன், கழிந்த 25 வருடங்களாக இவர்கள் வெளியிட்ட ஆயிரக்கணக்கான ஆய்வுகள், திட்டங்கள் எல்லாம் அவுட்டு. இதற்கு அமெரிக்க முஸ்லீம்கள் செய்த மிகப்பெரியதொரு எதிர்பிரச்சாரம், நான் அதை அந்த சிலுவை போர்கள் 2.0ல் வைகரையில் வெளியிட்டு வரேன். நீங்கள் இதெல்லாம் படிக்கணும். ஜாகிலியாங்கிறது இன்னைக்கு நிராகரிப்பவர்கள், சிறுக்கு செய்பவர்கள் என்று முஸ்லிம் சமுதாயத்தோடு மோதிக்கொண்டு இருப்பதல்ல. நிராகரிப்பவர்கள் இப்பொழுது வெறுமனே நிராகரித்துக் கொண்டு இருக்கவில்லை, இஸ்லாத்தின் அழிவை பிசிக்கலா முஸ்லிம் உலகத்தை அழிக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார்கள். முடிந்த மட்டும் சுரண்டி வருகிறார்கள் அரபு நாடுகளை. இதெல்லாம் தான் ஜாகிலியா, இன்னைக்குள்ள ஜாகிலியா. உமர் ரலியல்லாஹு சொன்னாங்க, ஜாகிலியாவை தெரியாம இஸ்லாத்தை மட்டுமே தெரிஞ்சு வச்சுக்கிட்டு இருக்கக்கூடியவன் இஸ்லாத்தை அழித்து விடுவான்னு சொன்னாங்க. அதுக்கு அவருடைய அரபு வார்த்தை இங்கிலீஷ்ல டிரான்ஸ்லேட் பண்ணும்போது டிஸ்இன்டகிரேட் இஸ்லாம், துண்டு துண்டாக்கி போடுவாங்க. அப்போ ஜாகிலியா முழு போர் திட்டத்தோடு, நீண்ட கால போர் திட்டத்தோடு இளைஞர்களையும் பெண்களையும் அழிக்க வேண்டும், அதுதான் இஸ்லாத்தை அழிப்பது என்று வருகின்ற போது அதை எப்படி நாம் எதிர்கொண்டு இருக்கிறோம் என்பது மிகவும் முக்கியம். இதில் மிக முக்கிய இடத்தை அமைப்பது தாவா. அமெரிக்காவில் இன்று வேகமாக வளர்ந்து வருகின்ற, குறிப்பாக மேலை நாடுகள் எல்லாவற்றிலும், ஐரோப்பிய நாடுகளிலும் வேகமாக வளர்ந்து வருகின்ற மார்க்கம் இஸ்லாம். எதனால கேரன் அங்கே ஒரு அமைப்பு இருக்கு, நான் இதை அடிக்கடி நிறைய சொல்லியிருக்கேன், Council for American Islamic Relations. அந்த இது வந்து வருஷந்தோறும் ஒரு அறிக்கை விடுது, பிரிட்டன்ல என்ன நடக்குது, எத்தனை பேர் இஸ்லாத்துக்கு வந்தாங்க, முஸ்லீம்கள்லாம் எப்படி பின்னுக்கு தள்ளப்படுகிறார்கள், எப்படியெல்லாம் கஷ்டப்படுத்தப்படுகிறார்கள், எப்படியெல்லாம் அதுக்கு எதிராக அவர்கள் எழுந்து நின்று தங்களுடைய தாவாவை மேற்கொண்டு செல்கிறார்கள் என்று உலகத்தில் உள்ள பல பிரபல்யங்கள் இஸ்லாத்தை ஆய்வு செய்து குறை கண்டுபிடிக்க வேண்டும் என்ற நினைப்பில் போனவர்களெல்லாம் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதையும், குறிப்பாக ஜான் டேவன் போர்ட் என்பவர் எழுதிய An Apology for Muhammad and the Quran. குரான்ல தப்பு கண்டுபிடிக்கணும், அது ரசூலுல்லாஹ் ஒரு ஆளை வச்சு டைப் பண்ணதாக்கும் எல்லாம் இப்போ ஆராய்ச்சி செய்ய ஆரம்பித்த ஜான் டேவன் போர்ட் என்பவர் ரசூலுல்லாவுடைய குணங்களால் பண்புகளால் ஈர்க்கப்பட்டார்.
இஸ்லாத்து குரான் சொல்லுகின்ற நீதி நெறிகள், அதாவது justice system, the system of justice, நீதியை பற்றி இஸ்லாம் சொல்வதால் ஈர்க்கப்பட்டார். கடைசியில் இவ்வளோ பெரிய இஸ்லாத்துக்கு எதிராக நான் எழுதிட்டு இருந்தேன் என்ன, and apology for Muhammad and the Quran என்று குரானிடமும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடமும் மன்னிப்பு கேட்டு ஒரு நூலை வெளியிட்டார். அதையே நாம் வைகறை வெளிச்சத்தில் சுருக்கமாக வெளியிட்டிருந்திருக்கிறோம். ஆக ஒரு பெரிய நீண்ட யுத்தம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் அல்லவா, நீங்கள் அவர்களுக்கு அதிகாரத்தை கொடுத்தால் அவர்கள் உங்களுடைய கைகளாலும் நாக்குகளாலும் உங்களுக்கு எதிராக போர் செய்வார்கள். அது எது வரைக்கும் நடக்குன்னா நீங்கள் அவர்களுடைய இறைவனை ஏற்றுக்கொள்ளாத வரைக்கும் அவர்கள் விடமாட்டார்கள்னு. இது ஒரு தெளிவான எச்சரிக்கை 1400 வருஷத்துக்கு முன்னாடி வந்தது. பள்ளத்தை நோக்கி பாயும் வெள்ளத்தை போல் நீங்கள் சோதனைகளை சந்திப்பீர்கள் என்பதையெல்லாம் அவர்கள் நமக்கு எச்சரித்து சென்றார்கள். அதனுடைய இப்போதைய வடிவம் இப்படி இருக்கிறது. அதை நாம் எப்படி எதிர்கொள்கிறோம், எப்படி வெற்றி கொள்கிறோம், இத்தனைக்கும் இடையே வேகமாக பரவி வருகின்ற மார்க்கம் இஸ்லாம் என்ற நிலை வந்திருக்கிறது என்று சொன்னால், உலகெங்கிலும் இஸ்லாத்தை பிரச்சாரம் செய்பவர்கள் இது போன்ற இந்த இவங்களுடைய திட்டங்கள் இருக்கு பாருங்க. கிளாஷ் ஆஃப் சிவிலைசேஷனாக இருக்கட்டும், இஸ்லாமிக் த்ரெட் மித்தா ரியாலிட்டியாக இருக்கட்டும், அதுக்கு முன்னாடி இந்த வாய்ஸஸ் ஆஃப் ரிசர்ச் இன் இஸ்லாமாக இருக்கட்டும், டல்ஸோட இதாக இருக்கட்டும், இது அத்தனையும் நீங்கள் மறந்துடுவீங்க. இந்த சரியாக த்ரெட் டு யூஎஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்த மேலநாட்டு கலாச்சாரங்களுக்கு சரியாக ஒரு பெரிய த்ரெட்டாக இருக்குது. ஏன் தெரியுமா? அமெரிக்காவில் நிறைய பேர் அவர்களுடைய இந்த லைசன்ஸ்டு லைஃப் இருக்கு, எதை வேணாலும் செய்துக்கிடுங்கிற வாழ்க்கையில் விரக்தி அடைந்து கடைசியில் சரியா தீர்ப்புகளை ஏற்றுக்கொள்ள தயாராகிவிட்டார்கள். ஆகவே கலாச்சார ரீதியாக நீங்கள் இஸ்லாத்தை அழிப்பதை இஸ்லாமிய சரியத்தை வந்து பாதுகாத்து விடுகிறது. அதை செயல்படுத்தக்கூடிய மக்களை பார்க்கின்ற போது மக்கள் அணி அணியாக அதில் சேருகிறார்கள் என்பதுதான் அந்த ஆய்வறிக்கையினுடைய சுருக்கம். ஆக கிளாஷ் ஆஃப் சிவிலைசேஷன்ஸ் தோற்று போய்விட்டது. என்ன சொன்ன, நாகரிகம் என்பது மேலை நாட்டு நாகரிகம்தான், மற்ற நாகரிகங்கள் எல்லாம் அநாகரிகமானவை, அவை அழிக்கப்பட வேண்டும் என்பதை மைய கருத்தாக கொண்டுதான் அந்த நூல் வந்தது. அதுக்கு ஏன் சிலுவை போர்னு பெயர் வைக்கலன்னு கேட்டதுக்கு ஹண்டிங்டன் சொன்னா, சிலுவை போர்னு பெயர் வச்சா இதுல முஸ்லிம் நாடுகளை நம்ம சேர்க்க முடியாது, வெறும் கிறிஸ்தவ உலகத்தோட நின்று போயிடும். இதுல இப்ப நம்ம முஸ்லிம் நாடுகளையும் சேர்த்திருக்கோம். சேர்த்தான். பாகிஸ்தான்ல இருந்தா நிறைய இளைஞர்களை பிடிச்சி அமெரிக்கா கொடுத்தாங்க, கியூபா சிறையில வச்சு கஷ்டப்படுத்தினான். உலகம் முழுவதும் ரெண்டிஷன் ஃபிளைட்டுன்னு சொல்லக்கூடிய திடீர் திடீர்னு இளைஞர்கள் காணாம போனாங்க. இந்தியாவில் என்ன நடந்தது? ஒரு தீவிரவாத முத்திரையை குத்தி 2001க்கு பிறகு 20 வருஷம் 30 வருஷம் ஜெயிலில் இருந்தவங்களாம் இருக்கான். 1992 பள்ளிவாசல் இடிக்கப்பட்ட பிறகு தீவிரவாத முத்திரையை குத்தி 20 வருஷம் 30 வருஷம் ஜெயிலில் வச்சாங்க. இளைஞர்கள் தங்களுடைய வாழ்க்கையை தொலைத்து அந்த குடும்பங்கள் தங்களுடைய குடும்பத்தை சீரழித்து அதன் பிறகு அந்த குடும்பங்கள்லாம் சீரழிக்கப்பட்டு இப்பொழுதுதான் இவர்கள் தீவிரவாதிகள் என்பதை உலகம் இந்திய மக்கள் புரிந்து கொண்டார்கள். எத்தனை குண்டுகளை இவர்கள் வைத்தார்கள் என்று நாம் சொல்லிக் கொண்டிருந்த அப்புறம் நாங்களே வச்சோம்னு அவங்க சொன்னாங்க. இதெல்லாம் இஸ்லாத்துக்கு எதிரான உலகளாவிய திட்டத்தின் ஒரு பகுதி என்று சொன்னால் அனைத்தும் இன்று பொசுங்கி போய்விட்டன என்பதுதான் இதில் முக்கிய இடத்தை பிடிப்பது நம்மளுடைய எதிர் பிரச்சாரமும் தாவாவும் தான் என்பதை உங்களுக்கு இன்னொரு முறை அறிவுறுத்த விரும்புகிறேன். Clash of civilization the dead. அடுத்தால என்ன யுத்தம் வருதுன்னு பார்ப்போம். இப்போ வரக்கூடிய யுத்தத்தில் ஜான் ஃபெப்பர் என்ன சொல்லாருன்னா, இஸ்லாத்தோட அடிக்கடி சண்டை போட்டு தோத்து விட வேண்டாம், வரலாறு முழுவதும் சண்டை போட்டு தோத்த வரலாறு தான் இருக்கு நமக்கு. ஏன் நம்ம தோக்குறோம்னு நீங்கள் ஒரு தடவை ஆலோசிச்சு பாருங்க. ஏன் தோக்குறோம் தெரியுமா? இஸ்லாம் ஒரு சத்திய மார்க்கம், அதோடு மோதுவதால் நாம் அழிந்து போய்விடுகிறோம். அமெரிக்கா இவ்வளவு பணத்தை செலவழிச்சு, ஐரோப்பா இவ்வளவு பணத்தை செலவழிச்சு இஸ்லாத்தோடு மோத வேண்டிய தேவையில்லை, அதோடு சமரசம் செய்து கொள்வதே சிறந்தது என்று எந்த புக்கில் சொல்லாரு? Crusade 2.0, the unending West unending war against Islam, இஸ்லாத்துக்கு எதிரான மேல நாடுகளின் முடிவற்ற யுத்தம் என்ற நூலின் முடிவுரையாக இது இருக்கிறது. இஸ்லாம் வெல்லும். இணைந்திருங்கள். இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு இது போன்ற தகவல்களை தருகிறோம். வாஹிருதவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.